அதிமுக பொன் விழா நிறைவு ஐம்பத்தி ஓராவது ஆண்டு தொடக்க விழா தூத்துக்குடியில் மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ். பி. சண்முகநாதன் தலைமையில் பட்டாசு வெடித்தும், பெண்களுக்கு சேலை மற்றும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்பு. புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் என அன்புடன் அழைக்கப்படும் எம். ஜி. ராமச்சந்திரன் அவர்களால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டது. கடந்த ஆண்டு முழுவதும் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான எடப்பாடி கே. பழனிசாமி ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அதிமுக ஐம்பத்தி ஓராவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்ட அதிமுக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான எஸ். பி. சண்முகநாதன் தலைமையில் மாவட்ட கழகம் முன்பு எம். ஜி. ஆர்., ஜெயலலிதா புகைப்படங்கள் அலங்கரிக்கப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக மகளிர் அணி மற்றும் பொதுமக்களுக்கு சேலையை மாவட்ட செயலாளர் எஸ். பி. சண்முகநாதன் வழங்கினார். பின்னர் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள எம். ஜி. ஆர். சிலைக்கு மாலை அணிவித்தனர். அப்போது தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து அதிமுக ஆண்டு விழாவை மகளிர்களுக்கு சேலை வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடினர். இந்த நிகழ்வில் மாநில அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள்சாமி, மாநில மருத்துவ அணி இணைச் செயலாளர் டாக்டர் ராஜசேகர், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், முன்னாள் மாவட்ட செயலாளர் இரா. ஹென்றி, தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர் வக்கீல் பிரபு, மாவட்ட பிரதிநிதி கே. பி. கே. விஜயன், ஒன்றிய செயலாளர்கள் காசிராஜன், விஜயகுமார், ராஜநாராயணன், அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து மண்டல செயலாளர் கல்விக்குமார், ஸ்ரீவைகுண்டம் யூனியன் சேர்மன் வசந்தாமணி, நிர்வாகிகள் மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, சார்பு அணி செயலாளர்கள் வக்கீல் யு. எஸ். சேகர், டேக்ராஜா, வீரபாகு, நடராஜன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் Billa Vignesh, Bullet Paripoornarajan, J. J. Dhanaraj, K. J. Prabhakar, A. K. Maideen, Darson, Jeremias, Arun Jayakumar, Sudarshan Raja, Madurai மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் கவுன்சிலர் மந்திரமூர்த்தி, பகுதி கழக செயலாளர் பொன்ராஜ், ஜெயகணேஷ், முருகன், முன்னாள் துணை மேயர் சேவியர், நட்டார்முத்து, மாவட்ட எம். ஜி. ஆர். மன்ற இணைச் செயலாளர்கள் ஜோதிமணி, சத்யா லட்சுமணன், வழக்கறிஞர் சுகந்தன் ஆதித்தன், கோமதி மணிகண்டன், ரவீந்திரன், வக்கீல் முனியசுவாமி, செங்குட்டுவன், சரவணபெருமாள், முன்னாள் chairman Manoj, Serena, Valasai Velmuthu, Joshua, Anbubalan, ideal Paramasivam, Muthukani, மனுவேல்ராஜ், ஜோதிடர் Ramesh Krishnan, Jayaraj, Sivan, Thiruchitrambalam, K T C Arumugam, K T C Lakshmanan, M Perumal, Udhayakumar, மாநகராட்சி கவுன்சிலர்கள் வெற்றிச்செல்வம், ஜெயலட்சுமி, பத்மாவதி, செண்பகச்செல்வம், ஜெயராணி, முன்னாள் கவுன்சிலர்கள் சுடலைமுத்து, தவசிவேல், முத்துமதி, மெஜிலா, சாந்தி, சந்தனப்பட்டு பெரியசாமி, பொன்ராஜ், சந்திரா செல்லப்பா, சந்திரா பொன்ராஜ், மனோகர், நிர்வாகிகள் Franklin Jose, Tiger Siva, P J C Suresh, தலைமை கழக பேச்சாளர் Muruganandam, Nazareth Gnanaiah, Johnson Devaraj, railway Mariappan, Anna தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு ஆதிராஜ வெள்ளையா, பொன்சிங் முருகவேல், மாரியப்பன், பூல்பாண்டியன், ராஜ்குமார், சக்திவேல், சரவணசாமி, பொன்ராஜ், பாலசுப்பிரமணியன், பார்வதி, ஆழ்வார், மின்சார பிரிவு ஜவஹர், ஐயாசுவாமி, ஆனந்தராஜ், ஜேசுராஜ், மகராஜன், ஆழ்வாரப்பன், நிர்வாகிகள் எஸ். கே. மாரியப்பன், செல்லப்பா, மகராஜன், கமலஹாசன், உலகநாதபெருமாள், பிரபாகரன், ஹார்பர் பாண்டி, வட்டச் செயலாளர்கள் சந்திரசேகர், ராமச்சந்திரன், பாக்கியராஜ், சொக்கலிங்கம், கொம்பையா, ராஜன், மணிவண்ணன், அருண்ஜெயக்குமார், நயினார், ஆண்டோ, நிக்கோலஸ், ரகுநாதன், வெங்கடேஷ், உதயசூரியன், அருண்ராஜா, மணிகண்டன், நௌசத், ஜெயக்குமார், ஈஸ்வரன், அந்தோணிராஜ், பூர்ணச்சந்திரன், செல்வராஜ், கண்ணையா, மாடசுவாமி, மாரிமுத்து, யோவான், ரவீந்திரன், ஏசுதாஸ், லதா, மகளிர்கள் நாசரத் ஜூலியட், சந்திரா, இந்திரா, சாலினி, ராஜேஸ்வரி, ஸ்மைலா, பானுமதி, அன்னத்தாய், பத்மாவதி, அன்னபாக்கியம், முத்துலட்சுமி மற்றும் அலெக்ஸ்ஜி, சுந்தரேஸ்வரன், சங்கரநாராயணன், இளையராஜா, ராஜகண்ணா, நீலாச்சந்திரன், தீனாவசந்த், வினோத், குருஸ்புரம் ஆண்டோ, ஆனந்த், சரவணவேல், கூட்டாம்புளி வேல்சாமி, சுப்புநாராயணன், செல்வம், வக்கீல் ராஜ்குமார், சுப்பிரமணியன், யுவன்பாலா, மைதீன், மெத்தை ஆறுமுகம், ரமேஷ், ரியாஸ், பாலஜெயம், சாம்ராஜ், சகாயராஜ், அபுதாகிர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.